மகாபாரத கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில நடந்த ஒரு பெரிய போர் தான் வந்துட்டு மகாபாரதம். அதுவும் சூதாட்டத்து மூலமாக தான் நடந்துச்சு. பாஞ்சாலியை வச்சு பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறமேட்டு பெரிய ஒரு போரே நடந்து முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மகாபாரதத்துக்குள்ளேயே ஒரு குட்டி மகாபாரதம் நடந்திருக்கு. போகிறளவுக்கு இல்லைனாலும் இது ஒரு காதல் போர்னு வச்சுக்கலாமே. இந்த கதை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, சரி சொல்லிடலாமேன்னு வந்தாச்சு. ஸோ இது யாரை பற்றினதுன்னா நளனும் தமயந்தியை பற்றி கதை தான். இந்த நளனும் தமயந்தியுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கேள்விப்படுறதை வச்சே காதல் ஆகி அது ஒரு கல்யாணத்தில் போய் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக ஒன்று சேர்றது தான் இந்த ஹோல் ஸ்டோரியுமே. ஸோ நளன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷத நாட்டோட இளவரசன் தான் நளன். அதே மாதிரி தமயந்தி யார் அப்படின்னு பார்த்தோம்னா விதுர நாட்டோட இளவரசி தான் தமயந்தி. இந்த தமயந்தி வந்துட்டு ரொம்ப அழகான பொண்ணுங்கிறதுனால அந்த காலகட்டத்தில் இவங்களை பற்றின நிறைய பாடல்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு அழகி இருக்காங்க இப்படிப்பட்டவங்கன்னு சொல்கிறத கேட்டு கேட்டு நம்மளோட நளனுக்கு வந்துட்டு தமயந்தி மேலே ஒரு காதல் வந்துருச்சு. ஸோ இப்போ நளனுக்கு காதல் வந்த மாதிரி தமயந்திக்கும் காதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக நளன் என்ன பண்ணாருன்னா அவரோட அண்ணன் பறவை, அது பேர் ஹம்சம், அதை வந்துட்டு தூத அனுப்புறாரு. நீ என்னை பற்றி அங்கே போய் வந்து சொல்லு அப்படின்னோடனே ஹம்சமும் போய் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பிட்டு போட்டதுனால தமயந்திக்கு வந்துட்டு நளன் மேலே ஒரு காதல் வந்துருச்சு. இந்த காவியமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறமேட்டு தமயந்திக்கு சுயம்வரம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு இளவரசிகளா இளவரசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கணவனை அவங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம், அதுதான் சுயம்வரம். ஸோ சுயம்வரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தேவர்களே இறங்கி வந்து இந்த சுயம்வரத்தில் கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வருண பகவான், அக்னி, யமன் இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு அந்த சுயம்வரத்தில் வந்துட்டு கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்க்குறதுக்கு நளன் மாதிரியே இருக்காங்க. தமயந்திக்கு ஒரே குழப்பம், மொத்தம் அங்கே அஞ்சு நளன் இருக்காங்க, யாருன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சாதான் நளனுக்கும் தமயந்திக்கும் கல்யாணம் நடக்கும். இதில் தமயந்தி கரெக்டாக நளனை கண்டுபிடிச்சி அவங்க கழுத்தில் மாலையை போட்டுட்டாங்க, கல்யாணமும் நடந்துருச்சு. அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமயந்திக்கு நளனுக்கு வந்துட்டு ஒரு சாபத்தை வந்து காளிதேவி கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, நீ சூதாட்டத்தில் உன்னோட ராஜ்யத்தை இழந்து காட்டில் போய் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டோம்னா நளன் மேலே பொறாமப்பட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரியே அவரோட தம்பி வந்து புஷ்பகரன் அவர் பேர், அவரும் நளனை வந்துட்டு சூதாடுறதுக்கு அழைக்கிறாரு. இவங்க எவ்வளவோ சொல்லியிருக்காங்க தமயந்தி வேணாம், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சாபம் இருக்கும் அப்படின்னு. பட் நளன் அதை எதையுமே காதில் வாங்கிக்காம புஷ்பகரனோட சூதாட ஆரம்பிக்கிறாங்க. சொன்ன மாதிரி ராஜ்யத்தை இழந்துட்டு காட்டில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. தங்க ஆரம்பித்தோடனே நளனுக்கு வந்துட்டு ஒரு குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிச்சிருது, நம்மளால தான் நம்மளோட மனைவியும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நளன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குற்ற உணர்ச்சியில் தமயந்தியை காட்டிலேயே விட்டுட்டு நளன் மட்டும் கிளம்பி போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ தமயந்தியோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காட்டிலேருந்து வேறு ஒரு நாட்டுக்கு போய் ஒரு பணிப்பெண்ணாக மாறி திரும்ப அவங்களோட சொந்த நாட்டையே போய் சேர்ந்துட்டாங்க நம்மளோட தமயந்தி. நளனோட கதை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, போகிற வழியிலே கரகோட்டகா அப்படிங்கிற ஒரு பாம்பு கடிச்சு அவரோட உருவமே வந்துட்டு ரொம்ப வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அழகான அரசன் ரொம்ப ஒரு அழகிழந்து ரொம்ப ஒரு மாதிரியான நிலைமையில வேறு ஒரு நாட்டில் இவரும் போய் ஒரு சேவகனாக வந்துட்டு பணிபுரிய ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இவங்க கதை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கும்போது தமயந்தி அவங்களோட சொந்த நாட்டை சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னோன்னா, ஸோ தமயந்திக்கு வந்துட்டு நளன் இங்கே தான் இருக்காங்க, எப்படியாவது நளனை திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரெண்டாவதாக சுயம்வரம் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இது எப்படியோ நளனோட காதுக்கு போயிருச்சு. பட் நளனால் அங்கேருந்து கிளம்ப முடியாது, ஏன்னா அவரோட தோற்றம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ அவர் போக வேணாம்னு முடிவெடுத்துட்டாரு. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா, நளன் வந்துட்டு வேலை செய்கிற அந்த நாட்டோட மன்னர் வந்துட்டு அந்த சுயம்வரத்தில் கலந்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் ஆசைப்பட்டதுனால நளன் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் அங்கே நளனை பார்த்தோடைய தமயந்திக்கு இது தன்னோட கணவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நளனை திரும்ப கல்யாணம் பண்ணிக்கிறாங்க தமயந்தி. ஸோ நளனோட சாபம் வந்துட்டு பாம்பு கடிச்ச சாபம் மாறி திரும்பவும் வந்துட்டு ஒரு நல்ல அழகான அரசனாக மாறிடுறாரு. திரும்பவும் புஷ்பகரனோட வந்துட்டு சூதாடி அவரோட ராஜ்யத்தையும் மீட்டு கொண்டு வந்துடுறாரு. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ரொம்ப ஆசைப்பட்டு போய் பேராசையினால் அவர் வந்து சூதாடுறதுனால தான் அங்கே காட்டுக்கு போனார். இன்னொரு விஷயம், அந்த தமயந்தியோட காதல் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ட்ரூவாக இருந்திருக்கு. எந்த நிலைமையிலையுமே நலனை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருந்திருக்காங்க. ஸோ லைஃப்பில் வந்துட்டு ஏமாற்றவும் வேணாம், ஏமாறவும் வேணாம், அடுத்தவங்களுக்கு துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தது. பட் இது பாட்காஸ்ட் மாதிரி இருக்கும், ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஸ்டோரி பர்சனலாக பிடிச்சதுனால தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த கதையை கேட்டு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இல்லை இந்த கதை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா அதையும் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு ஸ்டோரியில் பார்க்கலாம்.